ரயில் முனையமாக மாற்ற சாத்தியக்கூறுகள் ஆய்வு செய்யும் பணிகள் துவக்கம், ஏ.பி.ஜி.பி சாதனை. அகில பாரதிய கிராஹக் பஞ்சாயத்து ஏ.பி.ஜி.பி நுகர்வோர் அமைப்பின் சார்பாக கடந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை டெல்லியில் உள்ள ரயில் பவன் அலுவலகத்தில் அகில பாரத இணைச் செயலாளர் எம்.விவேகானந்தன் மற்றும் தென் பாரத அமைப்பு செயலாளர் எம்.என்.சுந்தர் ஆகியோர் சந்தித்து தமிழகத்தின் கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்தனர். தமிழகத்திற்காக அளிக்கப்பட்ட 6 கோரிக்கைகளில் ஒன்றாக திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை ஒரு டெர்மினலாக உருவாக்குவது மூலம் அதிக ரயில்களை திருவண்ணாமலைக்கு இயக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்தனர். மனு அளித்த ஒரு சில நாட்களிலேயே திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை ரயில் முனையமாக மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்ய நடவடிக்கைகளை துவங்கியுள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தகவல் அளித்துள்ளதாக ஏ.பி.ஜி.பி தென் பாரத அமைப்பு செயலாளர் எம்.என்.சுந்தர் அவர்கள் தெரிவித்துள்ளார் என்பது திருவண்ணாமலை ஆன்மீக நகர மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக அமைந்துள்ளது. 19 ஆண்டுகளாக திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு நேரடி ரயில் இயக்கப்படாமல் இருந்த நிலையில் ஏ.பி.ஜி.பி திருவண்ணாமலை கிளை துவங்கி ஒரே ஆண்டில் ஏ.பி.ஜி.பி முயற்சியின் பலனாக சென்னை பீச் ரயில் துவங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.